ஹலோ யூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், அதிக நூறு நாள் படங்கள் ராமராஜனுக்கா மோகனுக்கா அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல mohan நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த மூடுபனி நெஞ்சத்தை கில்லாதே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் கிளிஞ்சல்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பயணங்கள் முடிவதில்லை கோபுரங்கள் சாய்வதில்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் இளமை காலங்கள் சரணாலயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் விதி நூறாவது நாள், வேங்கையின் மைந்தன், நான் பாடும் பாடல், உன்னை நான் சந்தித்தேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் உதயகீதம், பிள்ளை நிலா, தென்றலே என்னை தொடு, குங்குமச்சிமிழ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் உயிரே உனக்காக மௌனராகம், மெல்லத் திறந்தது கதவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தீர்த்த கரையினிலே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் சகாதேவன் மகாதேவன். இந்த இருபத்தோரு படங்களும் mohan நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். அடுத்து ramarajan நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நம்ம ஊரு நல்ல ஊரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எங்க ஊரு பாட்டுக்காரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் என்னை விட்டு போகாதே, செண்பகமே செண்பகமே, ராசாவே உன்னை நம்பி, எங்க ஊரு காவல்காரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பொங்கி வரும் காவேரி, என்ன பெத்த ராசா, எங்க ஊரு மாப்பிள்ளை, கரகாட்டக்காரன், அன்பு கட்டளை, தங்கமான ராசா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பாட்டுக்கு நான் அடிமை, தங்கத்தின் தங்கம். இந்த பதினான்கு படங்களும் ramarajan நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். ஆக மோகனுக்கு இருபத்தி ஓரு நூறு நாள் படங்களும் ராமராஜனுக்கு பதினான்கு நூறு நாள் படங்களும் கிடைத்துள்ளன. மோகனுக்கு ஏழு நூறு நாள் படங்கள் அதிகமாக கிடைத்திருக்கிறது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.